ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா நகர்ப்புற உள்ளாட்சிகள் தொடர்பான குழுக்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். போன வீடியோவில் பஞ்சாயத்து ராஜ் தொடர்பான ஆய்வு குழுக்களை பார்த்துருந்தோம். அந்த குழுவெல்லாம் குரூப் 4 எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. அந்த குழுக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், மறக்காம போய் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் நகர்ப்புற உள்ளாட்சிகள் தொடர்பான குழுவில் ஃபஸ்ட்டாக 1949லேருந்து 1951 வரைக்கும் இந்த குழு அமைக்கப்பட்டிருக்கு. உள்ளூர் நிதி விசாரணை குழு. இதோட தலைவராக இருந்தவர் PK Wattal. PK Wattal. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஊருக்குள்ளே வத்தலை காய போட்டால் அது காணாமல் போயிடுது, அதை பற்றி விசாரணை பண்ணணும். அடுத்ததாக 1953லேருந்து 54 வரையும் வரி விதிப்பு விசாரணை குழு அமைக்கப்பட்டிருக்கு. இந்த குழுவோட தலைவர் வந்து ஜான் மத்தாய். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, மத்தாப்பு அப்படியே வரி வரியாக வரும், மத்தாப்பு அப்படியே வரி வரியாக வரும். அடுத்து மூணாவது குழு 1963லேருந்து 65இல் அமைக்கப்பட்டது. நகர சபை ஊழியர்கள் பயிற்சி தொடர்பான குழு. இந்த குழுவோட தலைவர் வந்து நூருதீன் அகமது. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, எவ்வளோ தான் வேலை செஞ்சாலும் இந்த ஊழியர்கள் எவ்வளோ தான் வேலை செஞ்சாலும் அவங்களுக்கு 100 ரூபா தாண்டி இவங்க தர மாட்றாங்க நகர சபையில். 1963லேருந்து 66 வரைக்கும் ஊரக நகர்ப்புற உறவு குழு இருந்துச்சு. இதோட தலைவர் வந்து ஏபி ஜெயின். ஒரு ஃபன்னுக்காக சொல்கிறேன், ஷார்ட்கட்டு. ஊருக்குள்ளே சொந்தக்காரங்களாம் எப்போதுமே இவனை எப்போ ஜெயிலுக்கு அனுப்பலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்து அஞ்சாவது குழு பாருங்கள். 1974ல் நகராட்சி நிர்வாகத்தில் உள்ள வரவு செலவு திட்ட சீர்திருத்தம் தொடர்பான குழு. இந்த குழுவுக்கு தலைவர் வந்து கிரிஜாபதி முகர்ஜி. இதுக்கு சிம்பிளாக என்ன சொல்லலாம் அப்படின்னா, வரவு செலவில் ஒருத்தன் கரெக்டாக இருந்தால் அவன் தான் லட்சாதிபதியாக இருப்பான். அடுத்து ஆறாவது குழு 1963ல் நகர்ப்புற உள்ளாட்சி நிதி வளங்கள் வளர்ச்சி மீதான அமைச்சர்கள் குழு. இந்த குழுவுக்கு தலைவர் வந்து ரஃபிக் ஜஹாரியா. இல்லைனா இப்படி வச்சுக்கலாம், காலையில் வளமாக இருக்கணும் அப்படின்னா காஃபி குடிக்கணும், இது செட் ஆகலையா, அப்போது நிதி வளங்கள் ஜஹாங்கீர்கிட்ட நிறையாவே இருக்குது. இந்த மாதிரி கூட நீங்கள் ஷார்ட்கட்டாக வச்சுக்கோங்க. அடுத்த குழு 1982 மாநகராட்சி மற்றும் நகர்ப்புற உள்ளாட்சியின் அரசியலமைப்பு அதிகாரம் குறித்த ஆய்வுக்குழு. இந்த குழுவோட தலைவர் வந்து KN சகாயா. அடுத்து எட்டாவது குழு 1985இல் அமைச்சிருக்காங்க. இந்த குழு நகரமயமாதலில் தேசிய ஆணையம். இந்த குழுவோட தலைவர் வந்து CM Korea. நம்ம சிஎம் கொரியாவுக்கு போகிறாரு. அந்த நகரம்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்காக சிஎம் கொரியா போகிறாரு.